ஜனவரி முப்பத்தோராம் திகதி ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் யாழ்ப்பாண வருகையின் போது இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான மூன்று விமானங்கள் பயன்படுத்தப்பட்டதாக வெளியான செய்திகள் பொய்யானவை என பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தனது உத்தியோகபூர்வ காரை பயன்படுத்தியே யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்திருந்ததாகவும் இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான எந்தவொரு விமானமும் ஜனாதிபதியின் வருகையின் போது பயன்படுத்தப்படவில்லை என அரசாங்க தகவல் திணைக்களத்தின் ஊடாக அறிக்கையொன்றை விடுத்து பாதுகாப்பு அமைச்சு இவ்வாறு விளக்கமளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண சிறைச்சாலை அத்தியட்சகர் சி என் ஆர் இந்திரகுமார் தலைமையில் நாளை காலை ஒன்பது மணி முதல் யாழ்ப்பாண சிறைச்சாலை ஒன்று கூடல் பகுதியில் மாபெரும் இரத்த தான முகாம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள வைத்தியசாலைகளின் இரத்த வங்கியில் ஏற்பட்டுள்ள குருதி தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்யும் முகமாக இந்நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. உதிரம் கொடுத்து உயிர்காக்கும் பணிக்கு குருதி கொடையாளர்கள் நலம் விரும்பிகளின் ஆதரவினை எதிர்பார்த்து நிற்பதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்து நிற்கின்றார்கள். அம்பலாந்தோட்டை மாமடல பிரதேசத்தில் நேற்று மூவர் தாக்கி கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சட்டவிரோத மதுபான வியாபாரத்தில் ஈடுபட்ட இரு தரப்பினரிடையே நீண்ட காலமாக நிலவி வந்த தகராறு காரணமாக இந்த கொலை சம்பவம் நடந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக அம்பலாந்தோட்டை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக ராமேஸ்வரம் மீனவர்கள் பத்து பேரை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். அவர்களிடமிருந்து ஒரு படகையும் இலங்கை கடற்படையினர் பறிமுதல் செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட மீனவர்களை மன்னார் கடற்படை முகாமிற்கு அழைத்து சென்று இலங்கை கடற்படையினர் விசாரணைகள் நடத்தி வருகின்றனர். மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்பாக நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் ஒரு சந்தேக நபர் நேற்று யாழ்ப்பாணம் பெரியவிளான் பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளார். மன்னார் நொச்சிக்குளம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தொன்பது வயதுடைய குறித்த சந்தேக நபர் பெரியவிளான் பகுதியில் வசித்து வந்த நிலையில் விசேட அதிரடிப்படை மற்றும் யாழ்ப்பாண போலீஸ் புலனாய்வு பிரிவினரால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு மன்னாருக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். எழுபத்தேழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு நாளை சிறைச்சாலை கைதிகளை நேரடியாக உறவினர்கள் பார்ப்பதற்கு விசேட அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை ஆணையாளர் காமினி பி திசநாயக்கா தெரிவித்துள்ளார். கைதிகளை பார்வையிட வருவோர் ஒருவருக்கு அளவான உணவு, இனிப்பு மற்றும் சுகாதார பொருட்கள் ஆகியவற்றை கொண்டுவர அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்காக தொன்னூறு பில்லியன் ரூபாவை வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்க முடிவு செய்துள்ளதாக பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அரச சேவையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் எதிர்காலத்தின் பல நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். பாடசாலை மாணவர்களுக்கான பாதணிகளை கொள்வனவு செய்வதற்கு வவுச்சர்கள் எதிர்வரும் ஐந்தாம் திகதி வரை விநியோகிக்கப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் நலன்புரி உதவி கொடுப்பனவில் உள்வாங்கப்படாத குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு பாடசாலை புத்தகங்கள் மற்றும் உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்கான ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவை எதிர்வரும் ஐந்தாம் திகதிக்குள் வழங்க திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது.
கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்திற்கு அமைய நேற்று ஞாயிற்றுக்கிழமை வடமராட்சி கிழக்கு உடுத்துறை கடற்கரை பகுதிகளை சுத்தம் செய்யும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. குறித்த பகுதிகளை மருதங்கேணி போலீசார் உடுத்துறை பத்தாம் வட்டாரம் கடத்தொழிலாளர் சங்கத்துடன் இணைந்து துப்புரவு பணியை மேற்கொண்டுள்ளனர். மன்னார் கந்தகுளிய பிரதேசத்தில் காற்றாலை மின் உற்பத்தி கோபுரத்தின் ஒரு பகுதி இடிந்து வீழ்ந்ததில் மூன்று வீடுகள் சேதமடைந்த சம்பவம் நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. தனியார் மின்சார உற்பத்தி நிறுவனத்திற்கு சொந்தமான ஐந்து காற்றாலை கோபுரங்கள் காணப்படும் பகுதியின் ஒரு கோபுரத்தின் பகுதி இடிந்து விழுந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இச்சம்பவத்தில் ஒரு வீடு முற்றிலுமாக சேதமடைந்ததோடு அருகில் அமைந்துள்ள இரண்டு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. இதன்போது யாருக்கும் எவ்வித உயிராபத்துக்கள் ஏற்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சியில் தனியார் பன்றி பண்ணை ஒன்றில் நோய் தொற்று காரணமாக உயிரிழந்த பன்றிகளின் உடலை மருத்துவ பரிசோதனைக்குட்படுத்தி நீதிமன்றில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு மாவட்ட நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. செல்வநகர் பகுதியில் தனியாருக்கு சொந்தமான பன்றி வளர்ப்பு பண்ணையில் திடீரென கடந்த இரண்டு நாட்களாக ஐம்பதிற்கும் மேற்பட்ட பன்றிகள் உயிரிழந்துள்ளன. இதனையடுத்து குறித்த பண்ணையில் உயிரிழந்த பன்றியின் உடற்கூற்று மாதிரிகள் மற்றும் ஏனைய பன்றிகளின் இரத்த மாதிரிகள் பெறப்பட்டு பேராதனை விலங்கு வைத்திய ஆராய்ச்சி பிரிவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. தபால் முத்திரை வருமானம் வேகமாக வீழ்ச்சியடைந்துள்ளதால் எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் முத்திரை கட்டணத்தை மீளாய்வு செய்வதற்கான முன்மொழிவை தபால் திணைக்களம் சமர்ப்பித்துள்ளது. மின்சாரம், நீர், எரிபொருள், போக்குவரத்து கட்டணம் போன்ற செலவினங்கள் காரணமாக தபால் திணைக்களத்தின் வருமானம் குறைந்துள்ளதால் இந்த யோசனை திறைச்சேரிக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தபால் மா அதிபர் ருவன் சத்குமாரா தெரிவித்துள்ளார்.